ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு தன்னோட அம்மா இருந்துட்டு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டுட்டு நம்ம அம்மா சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஆப்பிள் கட் பண்ணிட்டு எடுத்துட்டு போய் நம்ம கோடீஸ்வரிக்கு ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு மகாவை பத்தி நம்ம ராஜேஸ்வரி எல்லாம் பேசுறதை நினைச்சாவே எனக்கு வயிறும் மனசு நிறைஞ்சிருக்கு ஐஸ்வர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்பதான் அவங்க வந்து நம்ம மகா வந்து புரிஞ்சிருக்காங்கம்மா ஐஸ்வர்யா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் கௌதமும் கண்டிப்பா நாளைக்கு காலையிலேயே ஐஸ்வர்யாவுக்கு வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வக்கீலுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு நம்ம மகா கிட்ட போயிட்டு, மகா எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு மகா, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, என்ன என்ன ஆகுதுன்னே எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு மகா கிட்ட சொல்லவும், என்னக்கா சொல்ற, ஹாஸ்பிட்டல் போலாமா, ஏதாச்சும் சாப்பிட்றியா, தண்ணி குடிக்கிறியா அப்படின்ற மாதிரி ரொம்பவே பதறி போய் நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும், இல்லை மகா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா மனசு ஏதோ கஷ்டமா இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரியே நம்ம ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்க்கா, நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, இப்போதைக்கு நீ எல்லாத்தையும் நினைச்சு கவலைப்படாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்றாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு, சரி மகா எனக்கும் அது எல்லாமே புரியுது, ஆனா அது எல்லாத்தையுமே தாண்டி எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருக்கா, நீ எதை நினைச்சு கவலைப்படாத, நாங்க எல்லாரும் உன் கூட இருக்கோம் அப்படின்ற மாதிரி மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்றாங்க. நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவும் பேசிட்டு இருக்கிறத நம்ம சூர்யா கேட்கவும், சூர்யா வந்துட்டு, இங்க பாரு ஐஸ்வர்யா, நீ கௌதம நினைச்சு கவலைப்படாத, கண்டிப்பா எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி சூர்யா நீங்க போய் தூங்குங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு, மா எனக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணை பாருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமோட தங்கச்சி இருந்துட்டு நம்ம சித்ரா இருந்துட்டு வர வைக்கிறாங்க கால் பண்ணி. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு, இங்க பாருடா, உனக்கு கண்டிப்பா ஒரு அழகான பொண்ணா, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா, நம்ம சொத்துக்கும் நிகரான பொண்ணா ஒரு பொண்ணை நான் பாக்குறேன்டா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் காலையில இருந்துட்டு மொத வேலையா நம்ம கௌதமும் சித்ராவும் வக்கீல கூட்டிட்டு கோடீஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. போனதுமே அங்க இருக்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா கிட்ட வக்கீல் போயிட்டு நோட்டீஸை கொடுக்கவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இது என்னது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் நம்ம கௌதம் இருந்துட்டு கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஐஸ்வர்யாக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு, என்னடா கௌதம், எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட புத்தின்றதே இல்லையாடா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட கேட்கவும் கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு தெரியும், என்னோட லைஃப்ல எது இருக்கணும் எது இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணும். என் லைஃப்ல இவ வேண்டான்னு நான் முடிவு எடுத்துட்டேன். இப்போ வந்து டிவோர்ஸ் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா பார்த்து கேட்குறாங்க. என்னால் கொடுக்க முடியாதுடா, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு நீ டிவோர்ஸ் கொடுத்தனா வச்சுக்க உனக்கு 2 கோடி ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசுறாங்க. இதை கேட்ட நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, பணம் வாங்கிட்டு எல்லாம் செய்யற மாதிரி தெரியுதா, உன்னோட கேவலமான புத்தி என்கிட்ட காட்டாத, கிளம்பிடு ஒழுங்கு மரியாதை அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்லவும் கௌதம் இருந்துட்டு என்ன பணம் கொடுக்குறேன்னு சொல்றேன் அப்ப கூட ஒத்துக்க மாட்டாளே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. இவளை விட்டு எப்படியாவது போகணுமே அப்படின்னு நினைச்சு எதை எதையோ யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம வக்கீல் இருந்துட்டு இங்க பாருமா, இதுல கையெழுத்து போடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம வக்கீல் இருந்துட்டு சொல்லவும் கேட்கவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாருங்க, நான் தான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு இல்லை, இங்க நிக்காதீங்க கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, எங்க அக்காவுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கப்புறமும் ஏன் என் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு வற்புறுத்துறீங்க, இது வந்து சட்டப்படி தப்பு தெரியுங்களா உங்களுக்கே, வக்கீலா இருந்துட்டு இது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு வக்கீல் கிட்ட கேட்கவும் வக்கீல் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, எனக்கு எல்லாம் தெரியும், ஆனா உங்க அக்காவுக்கு தான் கௌதம் கூட வாழ்றதுக்கு விருப்பம் இல்லைல்ல, அப்புறம் ஏன் நம்ம கௌதமுக்கு டிவோர்ஸ் கொடுக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம வக்கீல் இருந்துட்டு பாயிண்டா பேசுவோம். இங்க பாருங்க, அது என்னோட இஷ்டம், கொடுக்கறதும் கொடுக்காதும் நான் தான் டிசைட் பண்ணணும், நீங்க வந்து என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே கோவமா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு ஐஸ்வர்யா, நீ வந்து டிவோர்ஸ் கொடுக்கலன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யாவை பார்த்து நம்ம கௌதம் சொல்லுவோம். நம்ம கௌதம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு அதுதான் அதையும் பார்க்கலாம் போடா, நீ கஷ்டப்படுறியா நான் கஷ்டப்படுறான்னு பார்க்கலாம்டா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட ரொம்பவே திமிரா நம்ம ஐஸ்வர்யா சொல்லவும் நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாருடி, ரொம்ப திமிரெல்லாம் எங்கிட்ட காட்டாத, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு உனக்கு தெரியுமாடி அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா கிட்ட கௌதம் சொல்லுவோம். கௌதம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாரு, அவ்வளவு பெரிய ஆளானா இரு, என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்க, முதல்ல இங்க இருந்து போடா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சொல்லி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு உனக்கு எவ்வளவு திமிரடி, எதுக்காக இப்படி பேசுற, ஒழுங்கு மரியாதை நீ அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போடு, போட்டுட்டு 2 கோடி ரூபாய் வாங்கிட்டு நாய் இல்ல ஒவ்வொன்று கவர மாதிரி கவிட்டு போயிடு, ஒழுங்கு மரியாதை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்க எல்லாருமே நம்ம சித்ராவையும் கௌதமையும் செம்மையா கேள்வி கேட்கறாங்க. உனக்கு அறிவின்றதே இல்லையா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருக்கவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாருங்க, யாருமே பேசாதீங்க, என்னால டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுடா, என்ன பண்ண முடியாது பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு உள்ள போய் அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாரு ஐஸ்வர்யா, நீ மட்டும் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கல, நீ வந்து லைஃப்ல ரொம்பவே கஷ்டப்படுவ, இப்ப கையெழுத்த போட்டுட்டு 2 கோடி ரூபாய் வாங்கிக்கினா உனக்கு நல்லது அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா கிட்ட கத்தி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு உள்ள போயிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம மகாவும் பிரபாவும் நம்ம ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, அழுகாதீங்கக்கா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது நம்ம கௌதம திருத்திடுவோம் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம கௌதம திருத்தவே முடியாதுன்னு தெரிஞ்சு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் பாட்டியும் எதுக்காக இவன் இப்படி பண்றானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு, இங்க பாரு ஐஸ்வர்யா, நான் வேற கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், நீ வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறியா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லவும் அங்க இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு அவ தான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா இல்லடா, எதுக்காகடா இங்க நின்று பேசிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை கிளம்புடா அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட சொல்லுவோம். கௌதம் இருந்துட்டு, இங்க பாருடா, சோத்துக்கு வழி இல்லைன்னா கூட இப்ப வந்து என்கிட்ட கத்திட்டு இருக்காத, கிளம்பு முதல்ல அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாக்கு என்ன பேசுறதுன்னே தெரியாம அமைதியாவே நின்றுடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருங்க, தேவையில்லாத எங்க குடும்பத்துல வந்து பிரச்சனையே பண்ணாதீங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்க எடுத்துக்கிட்டீங்களா, அதுக்கப்புறமும் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கவும், இங்க பாரு, எனக்கு தேவையானது உங்க அக்காவோட கையெழுத்து வந்து போட்டு போக சொல்லாவல அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே திமிரா பேசுவோம். நம்ம மகாக்கு இருந்துட்டு ரொம்பவே கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போலன்னா உங்களுக்கு மரியாதை கிடையாது இதுக்கு மேல, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்லவும் நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாரு உங்க அக்கால வந்து கையெழுத்து போட சொல்றியா இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லாருமே எதை எதையோ பேசி வெளியே அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குடும்பமா போயிட்டு நம்ம ஐஸ்வர்யா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு என் வாழ்க்கையே கேள்விக்குறியா ஆயிடுச்சே, என்ன பண்ணுவேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.